இந்த காரணத்துக்காகத்தான் ஜெய்ஸ்வால் மற்றும் ஸ்ரேயஸ் ஐயரை கழட்டி விட்டீங்களா? வருகின்ற செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஆசிய கோப்பை டோர்னமெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் ஜெய்ஸ்வால் மற்றும் ஸ்ரேயஸ் ஐயருக்கு வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை. முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு வெற்றி கேப்டனாக இருந்தார் நம்மளோட ஸ்ரேயஸ் ஐயர் ஐபிஎல்ல. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவர் விளையாட டீமில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் வரைக்கும் கொண்டு போனது பெரிய விஷயம். இன்னும் சொல்ல போனோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் அதிக ரன்களை அடித்து இந்திய அணி கோப்பையை வெல்ல காரணமாக இருந்தவரும் நம்ம ஸ்ரேயஸ் ஐயர். சும்மா சொல்லக்கூடாதுங்க, அறுநூற்றி நாலு ரன்கள், அதுவும் நூற்றி எழுபத்தி ஐந்து ஸ்ட்ரைக் ரேட்டில் விளையாடி நல்ல ஃபார்மில் தான் இருந்திருக்கிறாரு. இன்னொரு பக்கம் சுப்மான் கில்லு ரீசெண்டாக நடந்த டெஸ்ட் கிரிக்கெட்டில் எழுநூற்றி ஐம்பத்தி நாலு ரன்களை அடிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வருகின்ற ஆசிய கோப்பை டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவரை துணை கேப்டனாக தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்போ மோண்டி பெனிஷர் என்ன சொல்கிறாருன்னா, இளம் வீரர்களை தேர்ந்தெடுத்து வச்சிட்டோம்னா சுப்மான் கில்லை யாருமே வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க. ஸோ அதனால் கௌதம் கம்பீர் வந்து அவரை துணை கேப்டனாக தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறாரு. ஸ்ரேயஸ் ஐயர் கேப்டன்ஷிப் திறமைகளை பார்த்துமே இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தது மிகப்பெரிய ஒரு வருத்தத்துக்குரியதுன்னு மோண்டி பெனேசர் சொல்லியிருக்கிறாரு. ஸ்ரேயஸ் ஐயர் ஒரு திறமையான ஒரு பேட்ஸ்மேன், ஒரு வெற்றி கேப்டன். இவரை வந்து கழட்டி விட்டது மிகப்பெரிய ஒரு வருத்தம்னு சொல்லிட்டு மோண்டி பெனஷார் மட்டும் இல்லை, ஏபிடி டெவிலியர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைத்தளங்களில் ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறாரு. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஏன் இந்த முடிவை எடுத்தாங்க, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரிங்களா? ஸ்ரேயஸ் ஐயரோட திறமை என்னங்கிறதையும் ஷேர் பண்ணுங்கள்.